ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பாருங்கள், ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பாருங்கள், இப்போ தான் ஒரு கத்திரிக்காய் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அப்புறம் என்ன நான் சொல்ல வந்தேன்னாக்க, இங்கே மாத்திரம் மழையே எட்டியே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு நேரமும் நான் தண்ணி விட்டுன்னு தான் இருக்கேன். என்னோடய தோட்டம் பசுமையாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், மல்லிகைப்பூ பறிக்கிறேன். நிறைய இப்போ மல்லி சீசன் போலாங்க, நிறைய மல்லி பூக்குறாங்க. ஐ இங்கே பாருங்கள், நம்மளை வரவேற்க இன்றைக்கி யார் தயாராக இருக்காங்க. இவங்களை பார்த்துட்டு ஒரு பாட்டு, ரோஜா பூந்தோட்டம் பூந்தோட்டம் வர்ணஜாலம். இந்த பக்கம் கிடையவே கிடையாது. திருநெல்வேலியில் மழை, பெங்களூரில் மழை, ஆ சென்னையில் கூட என் பொண்ணு சொல்கிறா, அம்மா மழை பெஞ்சுதுமா ரெண்டு மணி நேரம் முந்தா நாள் நைட்டு அப்படின்னு. ஆனால் இங்கே மட்டும் ஏங்க மழை வட்டியே பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆ பச்சை மிளகா கூட காய்ச்சிருக்காங்க, நிறைய இருக்குங்க பச்சை மிளகா. இங்கே பாருங்கள், அன்றைக்கி தானே பறித்து ஒடிச்ச மிளகா போட்டு காமிச்சேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எத்தனை பச்சை மிளகா. இவங்களுடைய கத்திரிக்காய் செடியெல்லாம் இந்த ரோலில் கொண்டு வந்து வச்சுட்டேன். இவங்களும் சிரிக்கிறாங்க. நேற்று பூத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். ஆனால் நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்ல என்ன விரும்புகிறேன் அப்படின்னாக்க, ஆறு மாதம் ஆச்சுங்க நித்திய கல்யாணி பூ அப்படியே இருக்காங்க. நிறைய இடத்துல வேற வெடிச்சு வெடிச்சு இவங்கெல்லாம் கண்ணே வைக்க வேண்டாம், அவங்களே பாருங்கள் தொட்டிக்குள்ளே பாருங்கள் இலை ஒன்றாட்டி இந்த பாருங்கள், இந்த இலையும் இதே மாதிரி பார்த்தீங்களா, தொட்டிக்குள்ளே அவங்களே வந்து வந்து விழுந்து முளைச்சிருக்காங்க. செடிகள் எல்லாமே நீட்டு காராமணி எல்லாமே நல்லா வந்துட்டாங்க பாருங்கள். இது வந்து கொத்தவரங்காயும் நல்லா வந்துட்டாங்கங்க. உங்களுக்கு தந்திருக்கிற விதைகள். அப்புறம் நம்ம பொன்செலி டெரஸ் கார்டன் கொடுத்த கோவக்காய், மலேசியன் கோவக்காய் என்ன அழகாக கொடியெல்லாம் வரவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் வியூவர்ஸ். அவங்க தான் எனக்கு எப்போ முதல் கமெண்ட் போடுவாங்க. கோமதி பிரியா போடுவாங்க, நிர்மலா தனசேகர் போடுவாங்க, எல்லோரும். வெள்ளரி எல்லாம் வந்து தனியாக நட்டு வச்சுருக்கேங்க, மழை வரும் அப்படின்னு. அவங்க கூட நல்லா வந்துட்டாங்க. தனித்தனியாக எடுத்து நட்டு வச்சுட்டேன். ஒரே தொட்டியில் வந்து குட்டி குட்டியாக வளர்ந்துருந்தாங்க. இந்த பாருங்கள், நட்டு வச்சது எல்லாமே அழகாகவே வராங்க பாருங்கள். விடாமல் காப்பாற்றணும், கொண்டு வரணும். இதுக்குள்ளே பாருங்கள் ஒன்று இருக்காங்க பாருங்கள், ஐ கொத்தாக இருக்காங்கங்க. அப்படியே இவங்களோட ஒரு ஃபோட்டோவாக ஒரு வீடியோவாக எடுத்துன்னு போகலாம். இந்த பாருங்கள், வெள்ளரி கூட பூ பூத்துருக்காங்கங்க. மழையே இல்லை, ஆனால் கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குங்க. அப்படியே இங்கேருந்து எனக்கு இறங்குறதுக்கே மனசே வரல. அப்படியே நான் என்ன செஞ்சேன், ஒவ்வொரு செடிகளையாக அப்படியே பார்த்துண்டு அப்படியே ரசிச்சுட்டே அப்படியே போயிட்டேன். பாருங்கள், வானம் மூட்டமாக தான் இருக்கு, ஆனால் மழை வரமாட்டேங்கிறது. மழை மட்டும் வரல வச்சுக்கோங்க, நான் இறங்கவே எனக்கு மனசு வராதுங்க. இங்கேயே ஏதாவது வேலை பார்த்து எடுத்துன்னு வந்து இதை பாருங்கள், இவங்களையும் வச்சு அப்படியே இவங்களோட ஒரு ஃபோட்டோ.